Ajith AK64 படத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி aadhick ரவிச்சந்திரன் தான் இந்த படத்தையும் இயக்கிறவர். காரணம் என்ன அப்படின்னா, அஜித்துக்கு தோதானவர். அஜித்தை வந்து ரொம்பவும் அலைக்கழிக்கிறதோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒன் மோர் கேட்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி அஜித்தை கோவப்படுத்தாதவர். எல்லாத்துக்கும் மேலே அஜித்தோட வேவ்லென்த்துக்கு யார் செட் ஆகிறாங்களோ அவங்க கூட தான் அஜித் அவர்கள் 2-3 படங்களில் பயணிப்பார். இதுதான் வந்து தொடர்ந்து நடந்துருக்கு. இப்போ அந்த வரிசையில் aadhick ரவிச்சந்திரன் இயங்கிட்டு இருக்கார். இப்போ அடுத்த படம் ஆரம்பிக்க போகிறாங்க. நம்ம சொன்ன மாதிரி அஜித்தோட சம்பளத்துக்கு வந்து எந்த ப்ரொடியூசரும் தயாராக இல்லை. சன் பிக்சர்ஸ், சத்யஜோதி ஃபிலிம்ஸ், ஏன் அவ்வளோ பெரிய பிரம்மாண்ட கம்பெனி மைத்ரி மூவி மேக்கர்ஸ், அவங்க முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா அஜித்தை வச்சு எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இந்த சம்பளத்தையும் தாண்டி சம்பளத்தை கொடுக்கறதுல அஜித் போடுற கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது, அதாவது அவங்களோட அந்த பாரம்பரியமாக கம்பெனியை வச்சு படங்கள் பண்ணிகிட்டு இருக்க அவங்களோட இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, பங்கம் வைக்கிற மாதிரி தான் அஜித்தோட கண்டிஷன்ஸ் இருக்கான். ஏன்னா மற்ற ப்ரொடியூசர் மாதிரி சம்பளம் தராமையோ இல்லை இழுபறியாக இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பாரம்பரியமாக படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க தான். ஆனால் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாதி பேமெண்ட்டு முதலாளியே கொடுத்துடணும், அப்புறம் மாதம் மாதம் 5 கோடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போது பாதி பேமெண்ட்டை முன்னாடியே கொடுத்துறது. அதே சேம் கண்டிஷன் தான். இன்னொரு கண்டிஷன்னா இந்த மாதம் மாதம் 5-5 கோடி அப்படிலாம் இல்லாமல் ரெண்டாவது பேமெண்ட்டே ஃபுல் பேமெண்ட்டு செட்டில் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான கண்டிஷன்ஸை வைக்க, அதுதான் செம காண்டாகி ராசா உன்னை வச்சு நாங்கள் படமே எடுக்கல போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு நடையை கட்டிட்டாங்க. இப்போது இதெல்லாம் பார்த்த நம்ம aadhick ரவிச்சந்திரன் என்னடா அது நம்ம தலைக்கே படம் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் இல்லையா அப்படின்னு வெகுண்டிலிருந்து என்ன பண்ணிக்காருன்னா, தன்னுடைய மாமனார் இளையதிலகம் பிரபு அவருடைய வந்து சொல்லி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண வைக்கலாமா அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காராம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அஜித்தை வைத்து அவர்கள் ஏற்கனவே எடுத்த அசல்ங்கிற படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு, டிசாஸ்டர். அஜித்துக்காக அவங்க எந்த வித கேள்வியும் கேட்காம அப்படி அவர்கிட்ட பொறுப்பு படைச்சாங்க. ஆனால் அந்த படத்தை வந்து டிசாஸ்டராக திருப்பி கொடுத்தாரு அஜித் அவர்கள். ஸோ மறுபடியும் அஜித் கூட நடிப்பாங்க, ஆனால் அஜித்தை வச்சு படம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி.